மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 99432 99940.
வணக்கம் நேயர்களே. கடந்த 10 ஆண்டுகளில் எந்த இந்து மத தலைவர் அல்ல மடாதிபதிகளை பற்றிய அதிகமான செய்திகள் சோஷியல் மீடியாவில் வந்ததுன்னு பார்த்தோம்னா அது காஞ்சி மகா பெரியவரை பற்றி தான். இந்த 10 ஆண்டுகளில் 600க்கும் அதிகமான வீடியோக்கள், 1000க்கும் அதிகமான உபன்யாசங்கள், ஆயிரக்கணக்கான துணுக்கு செய்திகள் எல்லாம் அவரை பற்றி. இது ஒரு பெரிய ரெக்கார்டு இது. ஆனால் இந்த சோஷியல் மீடியாவில் வந்த செய்திகளில் 98% அவர் பக்தர்களுக்கு அருளிய மிரக்கல்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அற்புதங்களை பற்றியது தான். அவர் உலகத்துக்கு உலகம் உய்வதற்காக அவர் அருளிய கோட்பாடுகள், சித்தாந்தங்கள் இதை பற்றிலாம் பார்த்தீங்கன்னா 2% தான் வந்திருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மிரக்கல்ஸ், அந்த அற்புதங்கள் பற்றி தான். இந்த மாதிரி அற்புதங்களை பற்றி மட்டுமே பேசி அவரை ஒரு சிறிய வட்டத்துக்குள் அடைத்து வெளி உலகத்துக்கு அவருடைய பெருமை, உலகத்துக்கு பெருமை தெரியாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தில் தான் இந்த பதிவு. இது ஒரு கல்ட்டு மாதிரி இப்போது ஃபார்ம் ஆகிடுது. கல்ட்டுனாலே ஒரு குறிப்பிட்ட தெய்வீகம், தெய்வத்தன்மை, அதை எப்படி நம்ம அதை ஃபாலோ பண்ணுறதுன்னு தான் கல்ட். இந்த கல்ட் எப்பவுமே நெகட்டிவாக தான் பார்க்குறாங்க, பாசிட்டிவாக இல்லை. இந்த கல்ட்டை நம்ம வளர்த்து விட்டோம்னா என்ன ஆகுங்கன்னா, இன்றைய இளைய தலைமுறைக்கும் வரப்போகிற தலைமுறைக்கும் காஞ்சி பெரியவருடைய உண்மையான பெருமை தெரியாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தில் தான் இந்த பதிவு. இந்த பதிவில் வர செய்திகள் எல்லாமே ஆதாரபூர்வமானவை. இந்த பதிவுக்கு காரணம் என்னங்கிறத சொல்லிடுறோம். கடந்த ஆண்டு அமெரிக்காவில் அரிசோனா பல்கலைக்கழகத்தில் ஒரு பேராசிரியர் பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, உலகத்தில் சிறந்த 10 ஆன்மீகத்தில் ஈடுபட்டவர்கள் ஆர் கிரேட்டஸ்ட் ஃபிலாசபர்ஸ் யார் அப்படிங்கிறத பற்றி அவங்க லிஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் கிரேக்க நாட்டு ஆன்மீக தந்தையான அரிஸ்டோட்டில், சாக்ரடீஸ், அப்புறம் இம்மானுவல் காண்ட் ஃப்ரம் ஜெர்மனி, அதில் சுவாமி விவேகானந்தரும் இருந்தார். அப்போ அந்த பேராசிரியர் கேட்டேன், ஏன் ஆதிசங்கரை நீங்கள் ஏன் சேர்க்கவில்லை, greatest philosophers of the world அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். அவருடைய அத்வைத வேதாந்தம் இன்று உலகிலேயே மிக சிறந்த ஒரு தத்துவமாக கருதப்படுகிறது, ஏன் அதை சேர்க்கலைன்னு கேட்டபோது அவர் சொன்னார், உண்மைதான், ஆதிசங்கரர் உருவாக்கிய அந்த அத்வைதம் வேதாந்தம் மிக சிறந்த ஒரு தீரி. அதாவது தத்துவமசி, உன்னையே நீ உணர்ந்து கொள். அப்புறம் அடுத்த ஸ்டெப் வந்து அகம் பிரம்மாஸ்மி, நான் தான் அந்த பிரம்மன். இந்த இடைவெளியில் இருக்கிற அந்த ஃபிலாசபி இருக்கு இல்லையா, அதில் வந்து இன்றைய ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ், அப்புறம் வந்து நியூக்ளியர் ஃபிசிக்ஸ், அஸ்ட்ரானமி எல்லாமே சேர்ந்திருக்கிறது. அந்த அளவுக்கு விஞ்ஞான தன்மை கொண்டது தான் ஆதிசங்கரர் உருவாக்கிய அந்த அத்வைதம். ஆனால் கடந்த 50 ஆண்டுகளாக அவரை பற்றி அதிகமான ஆராய்ச்சி கட்டுரைகள் இந்தியாவிலிருந்து வரவில்லை. அதுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்தது நிறைய. ஏன்னா எங்களை பொறுத்தவரையில் அவரை நீங்கள் வந்து ஒரு கடவுளை மாற்றிட்டேங்க, அவருடைய கோட்பாடுகளை பற்றி யாரும் அதிகமாக கவலைப்படவில்லையோ என்று அந்த பேராசிரியர் என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், கடவுளாக நினைப்பது என்பது ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. யார் வேணுமானாலும் ஒரு தலைவரை வந்து ஒருவரை தெய்வமாக கருதலாம். ஆனால் அவருடைய கோட்பாடுகளையும் சித்தாந்தங்களையும் வெளியே சொல்லாமல் இருப்பது தான் இப்போ பிரச்சனை என்று நானும் ஒத்துக்கொள்கிறேன். அடுத்தது வந்து காஞ்சி மகா பெரியவரை பற்றி நான் அவர்கிட்ட பேசினேன். அவர் அதிகமாக தெரியவில்லை. அவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய இந்திய நண்பர்கள் பெரும்பாலும் வந்து அவரை வந்து ஒரு தெய்வமாக வீட்டில் பூஜையில் வச்சு செய்கிறாங்கன்னு தான் எனக்கு தெரியும்னு சொன்னார் அவர். அப்போ நான் சொன்னேன் வந்து காஞ்சி மகா பெரியவர் வந்து ஒரு வாக்கிங் என்சைக்ளோபீடியா. எஸ்பெஷலி அவருடைய சித்தாந்தங்கள்லாம் வந்து இன்றைய தலைமுறைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா குட் கவர்னன்ஸ், எப்படி ஒரு நாட்டை ஆளுவது என்பதை வந்து கிட்டத்தட்ட அந்த தெய்வத்தின் குரல் 7வது பகுதியில் 60 பக்கங்கள் இருக்குது. ஒரு நாட்டை எப்படி திறமையாக ஆளுவது, மக்களுக்கு எப்படி நன்மைகள் செய்வது என்பதை பற்றி மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதை தெரிந்து கொள்வதற்காக உலகத் தலைவர்கள் எல்லாமே அவரை வந்து சந்திச்சிருக்காங்க, இந்திய தலைவர்களும் சந்திச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நானி பல்கிவாலா வந்து அமெரிக்கன் அம்பாசிடராக போகும்போது காஞ்சி பெரியவரை கூப்பிட்டு அமெரிக்க ஜனாதிபதித்துவம், அதாவது அமெரிக்க டெமோக்ரஸி இந்தியாவுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், அமெரிக்க ஜனநாயக பண்பாட்டை நம்ம இந்தியாவில் பின்பற்றினால் நல்லதுன்னு சொன்னார். ஏன் சொன்னார்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்க அந்த டெமோக்ரஸியை நம்ம இந்தியாவில் பின்பற்றினால் அந்த மைனாரிட்டி மெஜாரிட்டி ஓட்ஸ் இல்லாமல் போயிடும். அது ஒரு முக்கியமான ஒரு திருப்புமுனை என்று சொன்னார் அவர். அது மாதிரி அவர் வந்து வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் அதை பற்றி பல இடங்களில் அவர் சொல்லியிருக்கார். அவர் what you call the grass root democracy என்று சொல்வோம். இந்த கிராஸ் ரூட் டெமோக்ரஸியில் கிராம பஞ்சாயத்து எப்படியெல்லாம் வளர வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஸ்டீஃபன் ஹாக்கின் என்ற ஒரு பிரிட்டிஷ் விஞ்ஞானி, அவர் ஒரு நாத்திகர். அவர் 2002 இந்தியாவுக்கு வந்தபோது என்னுடைய பல நண்பர்கள் நாத்திகர்களாக மாறிவிட்டார்கள். அந்த அளவு எஃபெக்டிவ் சயின்டிஸ்ட் அவர். அவர் சொன்ன பல தீரிஸ் எல்லாமே காஞ்சி மகா பெரியவர் திறமையாக ஆன்சர் பண்ணியிருக்கார். வால்யூம் 4 தெய்வத்தின் குரல். இந்த மாதிரி செய்திகளெல்லாம் வந்து வெளியில் வராமல் திருப்பி திருப்பி அந்த மிரக்கல் சொல்லியே நம்ம போகும்போது தான் அந்த பிரச்சனை வருகிறது. சரி, நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, அந்த சோஷியல் மீடியாவில் 98% அவர் பக்தர்களுக்கு அருள் பாவித்த இந்த மிரக்கல்ஸ் அற்புதங்களை பற்றி தான் சொன்னோம் இல்லையா. இந்த அற்புதங்களை பற்றியும் மகா பெரியவர் வந்து மிகவும் பெருசாக ஒன்றும் அதை அவர் மனசில் போட்டுக்கல, அதை பற்றி அதிகமாக பேசவும் இல்லை.
அவர் சொல்லிடுறார் ஒரு இடத்துல, எல்லாரும் தன்னுடைய பிரச்சனை எடுத்துகிட்டு என்கிட்ட வராங்க, நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். யாராவது ஒருவராவது ஆத்ம விசாரணைக்காக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்களா? ஆத்மானா என்ன, அடுத்த ஜென்மத்தில் நல்லவனா பிறப்பேனா, அப்படிலாம் யாருமே கேட்டதில்லை. எல்லாருமே தன் குடும்பம், தன்னுடைய குழந்தை, தன்னுடைய மாப்பிள்ளை, தன்னுடைய வீடு, இதுதான் தன்னுடைய ப்ரொஃபஷன், இதை பற்றி தான் அவர் கேட்குறாங்களே தவிர ஆத்ம விசாரணைக்காக ஒருத்தரும் என்னை கேட்கவில்லை என்று சொல்கிறார். ஒரு ஸ்டெப் ஃபர்தராக போய் என்ன கேட்குறாருன்னு சொன்னார்னா, எல்லாம் கேட்குறாங்க, அடுத்த அகத்து குழந்தை நன்றாக இருக்க வேண்டுமே என்று கூட யாருமே என்னை கேட்டதில்லைங்கிறார். அதாவது அடுத்த குடும்பம், மற்ற குடும்பம்லாம் நன்னா இருக்கணும் கூட நீங்கள் கேட்டதில்லை, தன்னை எல்லாமே தன்னலமாக இருந்தது என்ற ஒரு ஆதங்கம் அவர்கிட்ட உண்டு. அதுக்கு முக்கியமான காரணம், காஞ்சி மகா சுவாமிகளை பொறுத்தவரையில் இந்து மதத்தின் அடிப்படையான அஸ்திவாரம் தூண்கள்னு பார்த்தீங்கன்னா சகிப்புத்தன்மை, தியாகம். இந்த சகிப்புத்தன்மை, தியாகம் தான் வந்து வேதத்திலிருந்து உபனிஷத்தில் எல்லாமே வருகிறது. அந்த காலத்தில் வாழ்ந்த முனிவர்கள், சித்தர்கள் எல்லாருமே தனக்காக வாழ்ந்தவர்கள் அல்ல, சமுதாயத்துக்காக வாழ்ந்தவர்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா முனிவர்கள்லாம் அவங்க உயிர் பிரிந்த உடனே அந்த உடம்பை கூட அவங்க பூமியில் புதைப்பதில்லை, அப்படியே விட்டுறாங்க. அதை வந்து நாய்களும் நரிகளும் சாப்பிடுமா. ஏன்னு கேட்டாங்கன்னா, இறந்து போனால் கூட இறந்து போன பின்னரும் தன்னுடைய உடல் பிறருக்கு பயன்படுகிறது என்ற ஒரு சமுதாய பிரக்ஞையோடு இருந்திருக்கிறாங்க. அதனால் இந்து மதத்தினுடைய அடிப்படை சகிப்புத்தன்மை, அந்த தியாகம் ரெண்டுமே அதிகமாக நம்மிடம் இல்லையே என்ற வேதனை காஞ்சி பெரியவருக்கு எப்பொழுதுமே உண்டு. அப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த மிரக்கல்ஸ்லாம் சொன்னால் தானே வந்து எல்லாரையும் ஈர்க்க முடியும், இந்த அற்புதங்களை சொன்னால் தானே ஒரு பாமரன் வர முடியும், எல்லாருக்குமே எத்த தின்னா பித்தம் தெளியுங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும்னா எனக்கு வந்து ஏதாவது ஒரு ஈர்ப்புத்தன்மை வேணும் அல்லவா? அந்த ஈர்ப்புத்தன்மைக்கு இந்த அற்புதங்கள் தானே முக்கிய காரணமாக இருக்கின்றன. அதை கேட்கும்போது நமக்கே சந்தோஷமாக இருக்கிறது. அடாடா நம்ம காஞ்சி பெரியவர்கிட்ட போனால் எல்லாமே நடந்துடும் அப்படிங்கிறதுனால தானே எல்லாரும் வருகிறார்கள், இல்லைன்னா தப்புன்னு கேட்கலாம். அதுக்கு காஞ்சி பெரியவரே ஒரு அருமையான பதில் சொல்கிறார். என்னிடம் பல பேர் வருகிறார்கள், பல குறைகள்லாம் சொல்கிறார்கள், அவர்களுக்கு நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். சில பேருக்கு நான் சொல்லுவது பலிக்கிறது, சில பேருக்கு பலிக்கவில்லை. பலித்தவர்கள் என்கிட்ட சொல்கிறாங்க, பலிக்காதவர்கள் என்கிட்ட சொல்லவில்லை. இது என்ன காரணம்னு நான் யோசிச்சு யோசித்து பார்த்தேன். 10 நிமிஷம் யோசித்த பிறகு எனக்கு பதில் கிடைத்து விட்டதுன்னு குழந்தை மாதிரி சந்தோஷப்பட்டுண்டு பேராசிரியர் வீழிநாதனிடம் அவர் சொல்கிறார். அவர் என்ன அவர் சொன்னார்னா, அதுக்கு 2 அனாலஜி கொடுக்குறார். 2 நிலை கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி. அதில் ஒரு கண்ணாடியில் வந்து பாதரசம் அழகாக பூசப்பட்டு ஒரு குறையும் இல்லாமல் அதில் வந்து எந்த விதமான ஒரு அழுக்கும் படாமல் இருக்கிறது ஒரு கண்ணாடி. இன்னொரு கண்ணாடி பாதரசம் போய் பாதி அரைகுறையாக இருக்கிறது, அழுக்கு படிந்திருக்கிறது. இந்த ரெண்டு கண்ணாடியும் நீங்கள் சூரியனின் முன்னால் வைத்தால் சூரியனுடைய பிரதிமை, அதாவது ரிஃப்ளெக்ஷன் எதில் நல்லா விழும்? நல்லா இருக்கிற கண்ணாடி, அதாவது ரசம் போகாமல் சுத்தமாக இருக்கிற கண்ணாடியில் தான் அதிகமாக விழும். ஸோ காஞ்சி பெரியவர் சொல்லுகிறார், தர்மங்களை பின்பற்றி நல்ல வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு நான் சொல்கிறது உடனே பலிக்கிறது, மற்றவர்கள் லேட்டாக தான் பலிக்கிறது என்று அவர் சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுகிறார். இப்போ நான் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த அற்புதங்களை மட்டும் சொல்லிக்கிறவர்கள் இதையும் சொல்லணும் இல்லையா? இதை சொல்லாமல் விட்டால் என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் காஞ்சி பெரியவர்கிட்ட வந்து தஞ்சம் அடைகிற போது சப்போஸ் அது நடக்கலைன்னா, ஏன்னா அவரே சொல்கிறார் இல்லையா, யாருக்கு நடக்குங்கிறத அவரே சொல்கிறார். இன்னொரு இடத்துல காஞ்சி பெரியவர் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார், எல்லா பாவங்களையும் பண்ணிட்டு என்கிட்ட வரேங்க, நான் எப்படி உங்களுக்கு நான் சொல்யூஷன் கொடுக்க முடியும், ஆசீர்வாதம் செய்ய முடியும்னு ஓப்பனாகவே சொல்கிறதுனால மிரக்கலை பற்றி பேசுகிறவர்கள் இதையும் சொல்லணும். இந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. எப்படியெல்லாம் இருந்தால் அவரிடமிருந்து உண்மையான ஒரு பக்தியை வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இது சொன்னால்தான் சொல்ல முடியும் இல்லையா? இதை நம்ம சொல்ல தவறவில்லை, தவற விடுகிறோம் என்பதுதான் என்னுடைய இது. ஒரு இடத்தில் அவர் சொல்லுகிறார், இந்து மதத்தினுடைய அடிப்படையான கட்டமைப்பு சகிப்புத்தன்மை, தியாகம்னு சொன்னோம் இல்லையா? அதனால தான் வந்து இந்து மதத்தினுடைய வண்ணம் காவி கலர். காவி அப்படின்னாலே வந்து சகிப்புத்தன்மை, தியாகம் ரெண்டு தான். அதனால தான் பிறருக்காக வாழ்வது மட்டும்தான் இந்து மதத்தினுடைய முக்கியமான நோக்கம்னு அவர் அடிப்படையாக சொல்லிட்டு இருக்காரு. தான் தான் சொன்னதெல்லாம் பலர் பின்பற்றவில்லை என்ற ஆதங்கம் காஞ்சி பெரியவரிடம் கடைசி வரை இருந்தது. ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது, என்னுடைய நண்பர் கொடுத்திருக்காரு, என்னென்னலாம் அவர் சொல்லி நம்ம பின்பற்றவில்லை என்று. அதை முழுக்க நான் படித்து காமிக்க போகிறதுல நமக்கே மனசு வேதனையாக இருக்கிறது. ஆனால் வந்து அந்த ஆதங்கத்தை எப்படி அவர் வெளிப்படுத்தினாருன்னா, பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர் வந்து நான் வந்து ஒரு உபன்யாசம் செய்கிறேன் என்று சொன்னவுடன் எல்லாருக்குமே மகிழ்ச்சி. ஆயிரக்கணக்கான பேர் கூடியிருந்தார்கள். அப்பொழுது காஞ்சி பெரியவர் 3-3 நிமிடம் தான் பேசினார். பேசிட்டு கீழே இறங்கிட்டார். அப்போது கூட இருக்கவங்களாம் கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டேங்கன்னு. அப்போ சொல்கிறார் வந்து, நான் சொல்கிறது யாருமே பின்பற்றவில்லை, நான் சொல்லி எந்த பயனும் இல்லைன்னு தான் சொல்கிறார் அவர். இந்த ஆதங்கம் கடைசி வரை அவரிடம் இருந்தது. பேராசிரியர் வீழிநாதன் அவர் சொல்கிறார் வந்து, எனக்கு ஒரே ஒரு நிறைவேறாத ஆசை, அந்த ஆசை என்ன தெரியுமான்னு கேட்குறார் அவர். சொல்லும்போதே நமக்கு மனசு பதபதைக்கிறது.
என்னுடைய உயிர் உடலை விட்டு பிரிந்தவுடன் என்னுடைய உடல் பாழடைந்த ஒரு சிவன் கோயில் இருக்கணும். என்னுடைய உடலை நாய்களும் நரிகளும் சாப்பிடணும். இந்த மாதிரி ஒரு சன்னியாசி இருந்தான்னே உலகத்துக்கு தெரிய வேண்டாம் என்று சொல்கிறார். அப்போ எல்லாரும் பதபதச்சு, வேண்டாம் பெரியவா, இந்த மாதிரி சொல்லாதீங்கன்னு சொன்னவர் தான் சிரித்து கொண்டே சொல்லி உங்களுக்காக நான் வாழ்கிறேன் என்று சொன்னார். இதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அவருடைய சித்தாந்தங்களையும் கோட்பாடுகளையும் பின்பற்றாதவர்கள் அதிகமாக இருப்பதாக அவர் நினைத்ததால், இப்படி சொன்னதுனால அவருடைய கோட்பாடுகளை பின்பற்றவில்லைன்னு நான் சொல்லவில்லை. எத்தனையோ பேர் எனக்கு தெரிஞ்சு காஞ்சி பெரியவர் சொன்னதெல்லாம் தினசரி வாழ்க்கையில் பின்பற்றி அமைதியாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நம்மளுடைய ஆனந்த கோடி நமஸ்காரங்கள். பொதுவாக பல பேர் பெரும்பான்மையவர்கள் செய்யவில்லை என்ற ஒரு ஆதங்கம் இருந்து கொண்டுதான் வருகிறது. காஞ்சி பெரியவர் கூறி நாம் பின்பற்றாத என்னென்ன பின்பற்றவில்லை என்பது ஒரு லிஸ்ட்டு ஒன்று, அதை நான் முழுக்க படிக்கப் போவதில்லை. அந்தணர்கள் வெளிநாடு கடல் கடந்து செல்ல வேண்டாம் என்று சொன்னார். எல்லாம் போயிட்டு தான் வந்துட்டுருக்கோம். வரதட்சணை வாங்கக்கூடாது என்று சொன்னார், வாங்கினோம். இப்போ அது இல்லை. இப்போ வந்து பெண்ணுக்கெல்லாம் வரதட்சணை கிடைக்காது, ஆண்கள் தான் பெண்ணுக்கு வரதட்சணை கொடுக்க வேண்டும், அது வேறு. வரதட்சணை என்பது அவர் காலத்தில் இருந்தது, அதையும் நம்ம பின்பற்றவில்லை. பட்டுப்புடவையை கட்ட வேண்டாம் என்று சொன்னார். ஏன்னா பட்டு புழுக்கள் அதில் இருக்குது, ஜீவஹிம்சை கூடாது என்று. சாதாரண விஷயங்கள் கூட பின்பற்றவில்லை என்று ஆதங்கப்பட்டார். காபி சாப்பிடக்கூடாது என்றார். ஏன்னா வேதம் படித்தவர்கள் காபி சாப்பிட்டாங்கன்னா காஃபியில் இருக்கிற கஃபைன் என்ற ஒரு பொருள் நினைவாற்றலை குறைத்து விடும், அதுக்காக சாப்பிட வேண்டும் என்று சொன்னார். காஞ்சிபுரம் காஃபி என்பதை உருவாக்கினதே அந்தணர்கள் தான், உங்களுக்கு தெரியும் அது ஒன்று. அப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு உபன்யாசம் பற்றியோ ஒரு சின்ன ஒரு பேம்ப்ளெட்டோ போடும்போது குருமார்களோட படங்களை அதை பிரிண்ட் பண்ணாதேன்னு சொன்னார் அவர். ஏன் சொன்னார்னா, அந்த பிட் நோட்டீஸில் போடுறோம் இல்லையா, ஒரு படத்தை போட்டோடனே அந்த எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற போது சில பேர் அலட்சியமாக குப்பை தொட்டியில் போடுவாங்க, சில பேரை கசக்கி போடுவாங்க, அதில் பயன்படுத்துவாங்க. இதனால் ஒரு குருமார்களுக்கு நம்ம செய்யக்கூடிய பாவம் இன்றைக்கி கூட அதை நம்ம ஃபாலோ பண்ணுறதில்ல. இந்த லிஸ்ட்டை கொடுத்தவர் என்னுடைய நண்பர் காஞ்சி மகா சுவாமிகளுடைய பக்தர். நான் அவர்கிட்ட சொன்னேன், வந்து சில பேர் இது இல்லாமலும் இருக்கு, ஃபாலோ பண்ணாமல் ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்காங்களேன்னு சொன்னேன். இருக்காங்க, ஆனால் மிகவும் குறைவே என்று சொன்னார். இப்போ நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு அம்சத்தை, இந்த லிஸ்ட்டில் இல்லாத ஒன்றை உங்களுக்கு நான் சொல்லப்போகிறேன். நாத்திகர்களை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்று காஞ்சி மகா சுவாமிகள் சொன்னாருங்கிறது ரொம்ப அருமையான விஷயம். இன்றைக்கி பயனுள்ள விஷயம், இன்றைக்கி பின்பற்றினால் நல்லது நமக்கு. அவர் வாழ்க்கையில் நடந்த 3 சம்பவங்கள். Is encountered with atheist.
காஞ்சி மடத்தின்படி அவங்க மேனான பல்லக்கில் போகும் பழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சமயம் அவர் பல்லக்கில் போனபோது தந்தை பெரியாருடைய சிஷ்யர்கள் வந்து மனிதனுக்கு மனிதனை மனிதன் தூக்குவது அநாகரிகம் என்று சொல்ல உடனே இறங்கிட்டார். மேனாவிலிருந்து இறங்கிவிட்டார். அதுக்கப்புறம் அவர் வந்து பல்லக்கில் ஏறவே இல்லை. இந்த மாதிரி செஞ்சத்தில் காஞ்சி மகா சுவாமிகள் ஒரே கல்லில் 3 மாங்காய் அடித்தார். ரொம்ப அருமையான விஷயம். மேனாவிலிருந்து இறங்கி நான் இனிமே பல்லக்கில் ஏறமாட்டேன் என்று சொன்னதுனால அவரை பற்றி ஒரு நல்ல செய்தி வந்து விடுதலையில் வந்திருக்கிறது. தந்தை பெரியார் மிகவும் பாராட்டியிருக்கிறார். அந்த குரூப்பில் இருக்கிறவர்களுக்கு நல்ல பேர் கிடச்சிது. இரண்டாவது, இந்து மத சம்பிரதாயம்படி இந்த சாதுக்களுடைய பாதம் பூமியில் பட வேண்டும். சாதுக்களுடைய பாதங்கள் பூமியில் பட்டால் பூமிக்கு சுபீஷம் வரும், மழை வரும். அதனால தான் என்ன பண்ணார்னா, சும்மா மேனாலே போயிட்டுருக்க வேண்டாம், நடப்போம்னு நடந்தார். அதனால தான் காஞ்சி மகா சுவாமிகள் எங்கெங்கெல்லாம் நடைபாதையாக போனாரோ அங்கெல்லாம் சுபீட்சம் இருந்தது, மழை பெய்தது. திருப்பி திருப்பி கார்லேயே போனால் என்ன முடியாது இல்லையா, நடந்து தான் போக வேண்டும். அதை அவர் ஃபாலோ பண்ணார். மூணாவது ஹெல்த் ஆஸ்பெக்ட், நடக்க வேண்டும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நடக்கிறது தான் பெஸ்ட் ஹெல்த் ஆங்கிள், நடக்கிறது தான் சொல்யூஷன் ஃபார் your health. அதிகமாக நடக்க நடக்க உங்களுடைய உடல் பிரச்சனைகள் குறையும். அதனால தான் 85 வயதிலையும் வந்து காஞ்சி மகா சுவாமிகள் ஒரு நாளைக்கு 15லேருந்து 20 கிலோமீட்டர் நடந்திருக்கார். ஆக ஒரே கல்ல 3 மாங்காய் இதில். இரண்டாவது அம்சம் பாருங்க, காஞ்சி பெரியவரை பற்றி கொஞ்சம் தரக்குறைவாக ஒரு புத்தகத்தில் எழுதினார்கள். அந்த காலத்தில் நாத்திகம்னு ஒரு பத்திரிக்கை வந்தது. அந்த பத்திரிக்கை வந்து ரொம்ப ஃபேமஸ். அதில் காஞ்சி பெரியவரை பற்றி ஒரு தாறுமாறான செய்தி வந்தோன்னே ஒரு அணுக்க தொண்டர் அந்த புத்தகங்கள்லாம் வாங்கிட்டு வந்து, பெரியவா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, நான் அதை எரிச்சுள்ளமான்னு கேட்டாராம். அப்போ காஞ்சி பெரியவர் சொல்கிறார், அப்படிலாம் செய்யாதேப்பா, தேவையே இல்லை, ஏன் சிரமப்படுற? என்னை பற்றி இப்படி எழுதுவதனால் அவர்களுக்கு மகிழ்ச்சி வந்ததுன்னா நான் சந்தோஷப்படுறேன், என்னால் அவங்க மகிழ்ச்சி வந்திருக்கிறதா, இதை நான் பெருசாகவே எடுத்துக்கல அப்படிங்கிறார். இது கிட்டத்தட்ட கிருஷ்ணனுடைய குவாலிட்டி, பகவான் கிருஷ்ணனுடைய குவாலிட்டி. மகாபாரத்தில் சிசுபாலன் அவரை திட்டின போது சிசுபாலன் வந்து அவருடைய 100 தடவை அவன் வந்து வசை பாடினால் அவனுக்கு மரணம் நிச்சயங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். எப்பப்பெல்லாம் வந்து கிருஷ்ணரை அவன் திட்டுறானோ அப்போ வந்து கிருஷ்ணருடைய விரல் உயராதான். ஆனால் கிருஷ்ணனுடைய தொண்டர்களை பற்றி பேசும்போது பீஷ்மரை பற்றி திட்டான்னா விரல் உயரும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, என்னை பற்றி நீ திட்டினா எனக்கு என்ன, அதனால எனக்கு பாதிப்பே இல்லை. அதான் காஞ்சி பெரியவர்னு சொல்லி, என்னை பற்றி என்ன சொன்னாலும் எனக்கு பாதிப்பு இல்லைப்பா என்று சொன்னார். மூன்றாவது, இந்த இன்சிடெண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்சிடெண்ட். தந்தை பெரியாருடைய சிலை காஞ்சி மடத்துக்கு எதிர்க்க கொண்டு வச்சுட்டாங்க. அதில் அவருடைய சித்தாந்தமான கடவுளை நம்புவான் காட்டும் மிராண்டி எல்லா செய்தி எல்லாம் இன்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. உடனே எல்லாருக்கும் கோபம் வந்துடுது. அப்போ காங்கிரஸ் ஆட்சி மத்தியில் எல்லா மினிஸ்டர்ஸும் காஞ்சி மடத்துக்கு வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்காங்க. இது நியாயமே இல்லை, அந்த சிலையை உடனே தூக்க வேண்டும் என்று சொன்னார்கள். Kanchi Periyavar said no no, என்ன காரணம் கேட்டால், நாத்திகம் என்பது அவர்களுடைய சித்தாந்தம், அதை அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. நம்மளுடைய சித்தாந்தமாகிய ஆத்திகத்தை நம்ம சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்? காந்தி சிலைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த காந்தி சிலைகள் கீழே நீங்கள் இன்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ராமநாபாவை சொல்லுங்கள், ராமனை பாடுங்கள், கடவுள் இருக்கிறான் நீங்கள் சொல்லிட்டு போங்களேன். அவர்கள் சித்தாந்தம் அவங்க பாட்டு சொல்லிட்டு போவோம், நம்ம சொல்லிட்டு போவோமே தவிர அவங்களை வெறுக்கக்கூடாது என்று சொல்கிறார். இது ஒரு முக்கியமான அம்சம். அதாவது நம்முடைய ரெஸ்பெக்டட் ரங்கராஜ் பாண்டையும் அடிக்கடி தான் சொல்லுவார், வந்து அவங்க சித்தாந்தம் சொல்லுறாங்க, நீங்கள் உங்கள் சித்தாந்தம் உறக்க சொல்லுங்கள் என்று சொல்வார்கள். அவங்க சொல்லிட்டு போகிறாங்க, அவங்களுடைய ஃபிலாசபி அது, நம்ம ஃபிலாசபி சத்தம் போட்டு சொல்லுவோம். இதில் முக்கியமாக காஞ்சி பெரியவர் சொன்னதை நம்ம மிஸ் பண்ணுறோம். உங்களுடைய சித்தாந்தத்தை நீங்கள் உறக்க சொல்லுங்கள் என்றால் நம்ம தெரிஞ்சிருக்கணும். நம்ம தெரியாமல் ஒரு நாத்திகவாதி சொல்கிற ஒரு கேள்விக்கு பதில் அளிக்க வேண்டும். அதற்கு நமக்கு ஒரு அந்த நாலேஜ் வேணும், அந்த அறிவு வேணும். அதைத்தான் வந்து காஞ்சி பெரியவர் சொல்கிறார். அதிகமாக நம்ம வேதங்களை படிக்க வேண்டும், உபநிஷத்துகளை படிக்க வேண்டும், படித்து நம்ம ஆன்சர் பண்ணணும் அவங்களுக்கு. இல்லாமல் வெறுமனே அவங்கள வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் குறை சொல்லியோ அவங்கள திட்டுறதோ சரியான விஷயம் இல்லை என்று சொல்கிறார். இது வந்து இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்று தான் நாம் கருதுகிறோம். நாத்திகத்தை நம்ம திட்டி என்ன கண்டோம், நம்மளே யோசிச்சு பாருங்களேன். ஆகவே நாத்திகமும் ஆத்திகமும் இந்து மதத்தில் அப்படி இந்த மாதிரி ரயில்வே ட்ராக் மாதிரி. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ராமாயணத்தில் வர முக்கியமான கதாபாத்திரம் ஜபாலி. ஜபாலி வந்து ஒரு நாத்திகன், ஹார்ட் கோர் நாத்திகன். ராமர் வந்து அப்பா சொன்னதை கேட்டு மர உரி தரித்து கொண்டு காட்டுக்கு போகும் சமயத்தில் ஜபாலி உள்ளே வராரு, வணங்குகிறார். பிரின்ஸ் இல்லையா, இளவரசே நீங்கள் பெரிய தப்புன்ட்டேங்க, அப்பா சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நீங்கள் காட்டுக்கு போகாதங்க, இளமையை நீங்கள் இழக்காதீர்கள், தயவு செஞ்சு திருப்பி போய் நான் ஆட்சியை நீங்கள் ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இருங்கள். சொர்க்கமும் கிடையாது, நரகமும் கிடையாது, இதெல்லாம் எல்லாம் இங்கே இருக்கிறவங்க சொல்கிறது தானே தவிர இதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. கார்ல் மார்க்ஸ் சொன்னார் இல்லையா, religion is opium of the பீப்புளுங்கிறத வந்து ஜபாலி ராமாயணத்தில் சொல்லுகிறார். இதுக்கு நம்ம ஒரிஜினல் ராமாயணத்தில் இருக்குங்கிறது. இதுக்கு வந்து ராமர் என்ன ரியாக்ஷன் பாருங்கள். ராமர் வந்து சிரித்து கொண்டே பேசாமல் இருங்கிறார். நினச்சிருந்தா ராமர் வந்து சிறைச்செய்யும் செஞ்சிருக்கலாம், குண்டர் சட்டத்தில் தள்ளியிருக்கலாம், சொல்லலை. ஏன்னா அந்த காலத்தில் நாத்திகம் என்பது ஒரு பார்ட் ஆஃப் ஹிந்துயிசம், அதை அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, ஜபாலியை வந்து ராமர் பட்டாபிஷேகத்துக்கு கூப்பிடுறாங்க. தஞ்சாவூர் படங்களில் போய் பாருங்கள், ஜபாலியோட படம் இருக்கும் எங்கள் ராமர் பட்டாபிஷேகத்தில். இதை நான் சொல்லுவது திருப்பி திருப்பி என்னவென்றால், நாத்திகவாதம் என்பது இந்து மதத்தின் ஒரு அங்கம்தான். அதை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறத காஞ்சி பெரியவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். அதை நாம் பின்பற்றினால் மிகவும் நல்லது என்று தான் நினைக்கிறேன். காஞ்சி மகா சுவாமிகளுடைய புகழ் உலகம் முழுக்கும் பரவ வேண்டுமானால் அவருடைய சின்ன வட்டத்திலிருந்து வெளியில் கொண்டு வரணும்.
அவரை கடவுளாக நினைப்பவர்கள் தாராளமாக நினைக்க வேண்டும். அதான் முன்னாடி சொல்லிட்டேன் இல்லையா, ஒரு தெய்வமாக நினைக்கிறது ஒவ்வொருத்தருடைய விருப்பம், அது யாரும் செய்ய முடியாது. ஆனால் இந்த தெய்வ நம்பிக்கையோட அவருடைய கோட்பாடுகள், அவருடைய சித்தாந்தங்கள் உலகத்துக்கு தேவையானவை. நான் முன்னாடி சொன்னபோது good governance, grass root democracy, Stephen Hawking அவர் சொன்ன முக்கியமான சில இந்த உலகம் எப்படி உருவாகிறது என்று சொன்னக்கூடியது 4வது வால்யூமில் வந்திருக்கிறது. அதை பற்றிய செய்திகள். ஸ்லீப், தூக்கம் என்றால் என்ன, கான்ஷியத்துக்கும் தூக்கக்கும் உள்ள வித்தியாசங்கள். அவர் நுழையாத சயின்ஸ் கிடையாது. அந்த அளவு எல்லாத்துலேயும் என்டர் பண்ணியிருக்கார். இதையெல்லாம் நம்ம உலகத்துக்கு சொல்ல வேண்டுமென்னா என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அவருடைய கோவில்கள், தியான மண்டபங்கள், இங்கே எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக அவருடைய ஃபோட்டோ எக்ஸிபிஷன் வேணும். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை கூறும் புகைப்பட கண்காட்சி. குறிப்பாக அவருடைய சிம்பிள் லிவிங். அவர் வந்து பாத யாத்திரை செய்யும்போது பாழடைஞ்ச கோவில்கள், புதர்கள் இருந்தால் கூட கவலைப்பட மாட்டார். உதாரணத்தில் மயானம் பக்கத்துலேயும் அவர் படுத்திருக்கார். அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் இளைய தலைமுறையை பார்க்கும்போது அவங்களே ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாரா, இப்படி ஒரு மகான், இப்படி ஒரு சிம்பிள் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தாரா என்று அவர் மேல் மதிப்பு உண்டாகும். ஆகவே இந்த photo exhibition is a must. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. எல்லா தியானம் பண்ணி பணமும் நிறைய இருக்குது. அதனால் உடனடியாக வாங்கி வைக்கலாம். இரண்டாவது, அவர் சொல்லி வெளிவந்த உபதேசங்கள், தெய்வத்தின் குரல் 7 வால்யூமும் கண்டிப்பாக அங்கே இருக்கணும். அதை பாராயணம் செய்ய வேண்டும். அதை படிக்கணும் அடிக்கடி. அதுக்குன்னே ஒரு குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணி படிக்கணும். அதுக்கு வந்து ரிட்டையர்ட் ப்ரொஃபஸர்ஸ் இருப்பாங்க, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேத்தமேட்டிஷியன் எல்லாரையும் அழைத்து அவங்கள படிக்க வைத்து அதில் இருக்கிற சயின்ஸை வெளியில் கொண்டு வர வேண்டும். மூன்றாவது, நிறைய வீடியோக்கள் இது சம்பந்தமாக வர வேண்டும். சோஷியல் மீடியாவில் காஞ்சி பெரியவர் சொன்ன, உலகத்துக்காக சொன்ன சயின்ஸ், டெக்னாலஜி, அப்புறம் சோஷியல் சயின்சஸ், இதெல்லாம் வெளியில் கொண்டு வர வேண்டும். இது ரொம்ப முக்கியமான அம்சம். என்னுடைய நண்பர் கிட்டத்தட்ட எல்லா கோயிலுக்கு அடிக்கடி இந்த காஞ்சி பரமாச்சாரியோட கோயிலுக்கெல்லாம் போயிருக்காரு. அனுஷ நட்சத்திரம் போது அவர் எல்லா அனுஷ நட்சத்திரம் நடைபெற்ற கோயிலுக்கெல்லாம் போயிருக்கிற போது சொல்லுவார் வந்து, அந்த அனுஷ நட்சத்திரம் அபிஷேகம் நடக்கும்போது வெளியில எல்லாம் பேசிகிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் பாலிடிக்ஸ் கூட பேசுகிறாங்க. கரெக்டாக அந்த அபிஷேகம் முடிந்து ஆரத்தி காமிக்கிறோம் எல்லாம் உள்ளே ஓடுவாங்களாம். அது இல்லாமல் அனுஷ நட்சத்திரம் போது நடந்து அந்த அந்த பர்த்டே கொண்டாடும் போது அமைதி காக்க வேண்டும். அந்த அன்னைக்கு நிச்சயமாக ஒரு அவர் நமக்கு சொன்ன சித்தாந்தங்களை பற்றி ஒரு ஸ்பீச் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலத்தில் அவர் நமக்கு கூறிய கோட்பாடுகள், சித்தாந்தங்களை டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லணும். உதாரணத்துக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன்.
கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் எழுதின ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையில் வந்து ரிதம் பற்றி எழுதுகிறார் காஞ்சி பரமாச்சாரியார். சமஸ்கிருதத்தில் ரிதம், ஆங்கிலத்தில் ரிதம் தான். ரிதம் என்றால் ஹார்மனி, அதான் சத்தியம் என்று சொல்வது. அவர் சொல்கிற ரிதம் ஒன்று தான் உலகம் மற்ற கோள்களோடு இடிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம். ஒன்னோடு ஒராஞ்சின்னு கூட போல, என்ன அந்த ரிதம், அந்த சத்தியம்தான் கட்டுப்படுத்துகிறது. இதே சத்தியம்தான் நம்மையும் கட்டுப்படுத்துகிறது. ஸோ அந்த ரிதம் என்பது எக்ஸ்டர்னல் வேர்ல்டு, மில்கி வே, உலகம், பிளானட்ஸ் எல்லாமே ஒற்றுப்போகிறது. அதே சத்தியம், அதே ரிதம் நமக்கும் தேவைப்படுகிறது. இந்த 4 பக்க கட்டுரையை நான் டிரான்ஸ்லேட் பண்ணி அமெரிக்காவில் அரிசோனா ப்ரொஃபஸருக்கு கொடுத்தபோது அவர் அதிர்ந்து போய்விட்டார். இது அருமையான ஒரு கண்ணோட்டம், இது யாருமே நாங்கள் திங்க் பண்ணவே இல்லை. இதை பற்றி ஆராய்ச்சி கட்டுரை இருக்கான்னு கேட்டால் இல்லை. அதை பற்றி எழுதினவர் யார் எனக்கும் தெரியவில்லை. திருப்பி திருப்பி சொல்லுகிறேன், அவருடைய மிரக்கல்ஸ் மட்டும் பேசுவதில் தவறே இல்லை, பேசுங்க, ஆனால் கூட இதையும் சேர்த்து சொல்லுங்கள். அப்படி சொல்லுவதனால்தான் காஞ்சி பெருவரை நாம் இழக்காமல் இருப்போம். இல்லைன்னா இன்றைய இளைய தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு நம்ம இழந்து விடுமோ என்ற அச்சம் நமக்கு இருக்கிறது. இந்து மதத்தை பொறுத்தவரையில் ஆதிசங்கரர், ராமானுஜர், நமது பரமாச்சாரியார், வள்ளலார், இவங்க எல்லாருமே ஒரு பெரிய ஒரு பங்கை நம்ம கொடுத்துருக்காங்க. இவர்களுடைய சித்தாந்தங்களையும் கோட்பாடுகளையும் நம்ம உலகத்துக்கு சொல்ல வேண்டும். இது வந்து மதம் என்கிற ஒரே ஒரு கொடைக்கோள் இல்லாமல் உலகத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய கொடைங்கிற மாதிரி நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது தான் உலகத்துக்கு இந்து மதம் கொடுத்த முக்கியமான ஒரு கான்ட்ரிபியூஷனாக அமையும் அது. இதை நம்ம செய்யணும். காஞ்சி பெரியவருடைய புகழ் உலகமெங்கும் பரவுவதற்கு நாம் தான் அதை செய்ய வேண்டும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.